அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு காத்தாயம்மன் பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம் இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் மாத ராசி பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த மார்ச் மாதம் எந்தெந்த ராசிகளுக்கு என்ன மாதிரியான நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இப்போ நாம பார்க்க போற ராசி துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்கு இந்த மாதம் என்னெல்லாம் நற்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்பு இந்த மாதத்திற்கான கிரக நிலைகள் எப்படி இருக்கு துலாம் ராசிக்கு? ராசியில இந்த மாதம் யாரும் இல்லை. அடுத்ததா பார்த்தோம்னா ஐந்தாம் இடம் பூர்வீகம் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சூரிய பகவான் மார்ச் 14 வரையிலும் இங்க இருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா சனி பகவான் இங்கதான் இருக்கிறாரு. ஐந்தாம் இடத்துலயே ஐந்தாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஆட்சி மூலத்திரிகானம் வாங்கி ஐந்தாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து ஆறாம் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மார்ச் 14க்கு பிறகு சூரியன் இங்க வந்து சேர்றாரு. ராசி அதிபதியான சுக்கிரன் இங்க உச்சமடைஞ்ச நிலையில் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா புதன் பகவான் நீச்சமடைஞ்ச நிலையில் இருக்கிறாரு. ராகு இங்கதான் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல இவ்வளவு கிரகங்கள், அதாவது கிட்டத்தட்ட 4 கிரகங்கள் ஒன்னா இருக்கு அப்படிங்கிற நிலையில இந்த மார்ச் மாதம் முழுக்கவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம்னா விரயஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இது மார்ச் மாதத்திற்கான துலாம் ராசிக்கான கிரக நிலைகள். இந்த மாதிரியான கிரக அமர்வுகள்ல தான் இந்த மாதம் முழுக்கவே துலாம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா, ராசிநாதன் உச்சம் அடைஞ்சிருக்கிறது ஓரளவுக்கு சிறப்பான விஷயங்கள் தான், குறையில்லை அப்படின்னாலும் கூட அவர் அமர்ந்த இடம் 6. ஆறுங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம், எதிரி வம்பு வழக்கு நோய் நொடி வேலையை பத்தி சொல்லக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பா இந்த மாதங்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கக்கூடிய மாதங்கள் தான். நம்ம எல்லாம் தெரியும் அப்படின்னு போயிட்டு நாமளே வழினா மாட்டி நாமளே பொருளாதார ரீதியான சிக்கலையும் குடும்ப ரீதியான சிக்கலையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் முழுக்கவே அதிகமா இருக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு. அதனால துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதம் முழுக்கவே ராசிநாதன் உச்சமடைஞ்ச நிலையில இருந்தாலும் கூட ஆறாம் இடம் அப்படிங்கிறதுக்கு நமக்கு அதிகப்படியான தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து அதன் மூலமாக நாம் செய்யும் காரியங்களில் சோர்வை கொடுத்து அதன் மூலமாக விரயத்தையும் கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தோம்னா 11 அப்படிங்கிற பாதகஸ்தானத்திற்கான ஆதிபத்தியம் பெற்றவர் ஐந்தாம் இடத்துல வராரு. ஐந்தாம் இடத்துல 14ஆம் தேதி வரலும் அமர்ந்திருக்கிறது பெரிய அளவுல சிறப்பு இல்லை. குழந்தைகள் ஸ்தானத்துல கொஞ்சம் சிரமம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் சிறுவயது குழந்தைகள்னா உங்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக விரயத்தை கண்டிப்பா கொடுத்துரும், உங்களுடைய லாபத்தை முடக்கி போட்டுரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஆறாம் இடத்துக்கு அவர் போகும் பொழுது உங்களுடைய குழந்தைகள் பெரியவர்களாக இருந்தால் அவர்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும், தகப்பனா இருந்தால் அவர்களுடைய உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் தேவையில்லாத விரயங்களை கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனியோட சேர்ந்த சூரிய பகவான் இருக்கிறாங்க. இவர்களுக்கு தந்தை மகன் உறவு அப்படின்னாலும் கூட இவர்களுடைய உறவு பெரிய அளவுல பலமா இல்லை, சிரமத்தை தான் கொடுக்கும். அப்படிங்கிறதுனால கண்டிப்பா தந்தை மகன் உறவுல கவனமா இருங்க. தந்தை மகன் உடல் நிலையிலேயே இந்த மாதங்கள் முழுக்க முழுக்க கவனமா இருந்துக்கிறதா உங்களுக்கு சிறப்பான ஒரு யோக பலனை தந்துருது அப்படின்னு சொல்லிடலாம். சரி, இப்ப குடும்ப நிலை எப்படி இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி அமர்ந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா 9ஆம் இடமான பாகிஸ்தானத்துல தான் அமர்ந்திருக்கிறாரு. அவர் எதிரியுடைய வீட்டுல அமர்ந்திருந்தாலும் கூட சுக்கிரனுக்கு பெரிய அளவுல இங்க இந்த வீடு பகை இல்லை அப்படிங்கிறதுனால பெரிய அளவுல வந்து குடும்ப நிலையில சிக்கலை கொடுக்க போறது இல்லை. என்ன ஒண்ணு அப்படின்னோம்னா புதன் நீச்சம் அடைஞ்சு அமர்ந்திருக்கிறாரு. நீச்சம் அடைந்தவருடைய வீட்டுலதான் செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அதனால உங்களுக்கு தேவையில்லாத தைரிய வீரியத்தை இந்த காலகட்டங்கள்ல குறைச்சி ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணி எந்த காரியத்தையும் செய்யுங்க. இல்லாட்டி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு எதிர்வினையா போய் முடியக்கூடிய வாய்ப்புகளை இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருது. அப்படிங்கிறனால கவனமா இருங்க. அடுத்ததுன்னா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் இடம் பெரிய அளவுல சிறப்பு இல்லை. உங்களுடைய ராசிநாதனே 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. நீங்களே உங்களுடைய வேலையை கெடுத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வேலை தேடி அலையிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதம் முயற்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா பெரிய அளவுல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, ஏற்கனவே செஞ்சுட்டு இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருங்க. அந்த கவனம் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சிறப்பை கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிடலாம். அதே போலதான் உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 6ஆம் இடத்துல விரயஸ்தானத்தை சொல்லக்கூடிய புதன் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இது அவ்வளவு ஒன்றும் சிறப்பான விஷயங்கள் இல்லை. அப்படிங்கிறனால உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயும் ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கிறது தான் இந்த காலகட்டங்கள் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அவரோட மார்ச் 14க்கு பிறகு ராசிநாதன் மேலேயும் விரயஸ்தானத்தை சொல்லக்கூடிய புதன் மேலேயும் சூரிய பகவான் வராரு. இதுவும் வந்து பெரிய சிறப்பெல்லாம் கொடுத்துட போறதில்லை. அப்படிங்கிறனால உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சரி ரொம்ப கவனமா இருந்திருக்காங்க. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்தவரையிலும் உங்களாலேயே உங்களுக்கு பிரச்சனை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் தான் அப்படிங்கிறனால கவனமா இருங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவாக தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும், சிறப்பா இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் இடம் சந்திரனுடைய இடம். சந்திரனுடைய நட்சத்திர சாரத்துல இன்னைக்கு யார் அமர்ந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவான் அமர்ந்திருக்கிறாரு. அவர் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அஷ்டம குருவா துலாம் ராசிக்கு இருக்குது. இதே இன்னும் உங்களுடைய ராசிநாதனுடைய இன்னொரு வீடு தான் அப்படின்னாலும் கூட இந்த இடம் ஓரளவுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனம் பாருங்க. இருந்தாலும் அவர் அமர்ற இடத்த கொஞ்சம் கெடுப்பாரு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கடன் வர வழிகளுக்கு எடுத்து கடன் அடைபடக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இருந்தாலும் நீங்க தான் கவனமா இருந்து அதை ஒழுங்கு பண்ணிக்கக்கூடியது உங்களுடைய கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் முழுக்க எப்படி இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிநாதனே 6ஆம் இடத்துல இருக்கிறது படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அவ்வளோ ஒன்றும் பெரிய சிறப்பு கொடுத்துட மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவானும் 8ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அவர் வாங்கின நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரனுடைய நட்சத்திரம், மனசை சஞ்சலப்படக்கூடிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய கவனமா இருந்துக்கிறது இந்த காலகட்டங்கள் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்தோம்னா 5ஆம் இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல குருவும் பாதகாதிபதியும் வந்து சேர்றாரு. இப்போ 14ஆம் தேதி வரலும், மார்ச் 14ஆம் தேதி வரலும். அதனால துலாம் ராசிக்காரர்கள் பொதுவாகவே இந்த மாதம் முழுக்கவே ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களே ஆகட்டும், உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லே ஆகட்டும், அதே போல குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருந்துக்கிறது மட்டும்தான் இந்த மாதம் முழுக்கவே உங்களை சிறப்பு தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இங்க அமர்ந்திருக்கிற நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, 3 நட்சத்திரம், இவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி பார்த்துடலாம். சித்திர நட்சத்திரம் 3 4 பாதம் இங்க இருக்கும். அடுத்ததை பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம் 4 பாதமுமே இங்கதான் இருக்கும். 1 2 3 4 பாதமுமே இங்கதான் இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா குருவுடைய விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதம் வரலும் இங்க இருக்கு அப்படிங்களாம். இப்ப இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுக்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். பொதுவா செவ்வாய் எங்க இருக்கிறாரு? சித்திர நட்சத்திரத்துக்கு சாரம் கொடுத்த நட்சத்திர ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் எங்க இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா அவர் பாக்கியஸ்தானத்துலதான் அமர்ந்திருக்கிறாரு. அது ஒரு வகையில உங்களுக்கு சிறப்பு தான், பெரிய அளவுல கெடுபலன் இல்லை. இருந்தாலும் அந்த ராசிக்கு இடம் கொடுத்தவர் கொஞ்சம் நீச்ச நிலையில் இருக்கிறனாலையும் ராகுவோட சேர்ந்து இருக்கிறனாலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அடுத்ததா பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம், ராகு பகவான் 6ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாரு. பொதுவாகவே ராகு பகவான் 6ஆம் வீட்டுல அமர்ந்ததுல இருந்தே சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய அளவுல சிறப்பு இல்லை. வேலையிலையும் சரி உடல்நிலையிலையும் சரி பெரிய சிறப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் கவனமா இருந்து தசாபுத்தி காலங்கள் நல்லா இருந்திருந்ததுன்னா நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுத்துருக்கோம், வேலை வாய்ப்புகளை ஒரு உயர்வை கூட கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். தசாபுத்தி காலம் நல்லா இல்லை அப்படின்னா கண்டிப்பா செஞ்சுட்டு இருக்கிற வேலை கெட்டு போற அளவுக்கு தான் வாய்ப்பு இருந்திருக்கும். அதே போல உடல்நிலையிலையும் தேவையில்லாத உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததுமா பார்த்தோம்னா விசாக நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள் இருக்கு இல்லைங்களா, இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய நட்சத்திர அதிபதி 8ஆம் இடத்துலயே அமர்ந்திருக்கிறாரு. கடன் கண்டத்தை சொல்லக்கூடிய இடங்களையே அமர்ந்திருக்கிறாரு. அவர் அந்த இடத்துல அமர்ந்து அந்த இடத்தை கெடுப்பாருன்னாலும் கூட கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது தான் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். உங்களுடைய ஜாதகத்தை எப்பயுமே அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட அவர்கள்ட்ட கொடுத்து உங்களுடைய தசாபுத்தி காலங்கள் நல்லா இருக்கான்னு பாருங்க. பொதுவாக தசாபுத்தி காலங்கள் நல்லா இருந்தா மட்டும்தான் இந்த கோச்சார பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.